தந்தனத்தனனா தந்தனத்தனனா தந்தனத்தனத்தானா. என்ன என்ன அத்தனையும் அழகு, எங்க ஊரை போல ஏதும் இல்ல. சுத்தி நீயும் பாரு, பக்கத்துல ஆறு, சுத்தமான காத்து வீசும் மெல்ல. பூந்தோட்டத்தில் வீசும் வாசனையும் பூ பறிக்கிற அழகு யோசனையும், பூந்தோட்டத்தில் வீசும் வாசனையும் பூ பறிக்கிற அழகு யோசனையும். இதை எண்ணி நீயும் பாரு, இது கீழா உங்க ஊரு. இதை எண்ணி நீயும் பாரு, இது கீழா உங்க ஊரு. என்ன என்ன அழகு, அத்தனையும் அழகு, எங்க ஊரை போல ஏதும் இல்ல. சுத்தி நீயும் பாரு, பக்கத்துல ஆறு, சுத்தமான காத்து வீசும் மெல்ல.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு. மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது. என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயம் இல்லை சொல்லுங்கள். காலப்போக்கில் காயம் எல்லாம் மறைந்து போகும் மாயங்கள். ஒளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும். ஒளி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம்.
கடலுடுத்த நிலமடர்ந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் மதிசிறந்த திராவிடநல் திருநாளும் தக்க சிறு திரை முதலும் தரிசனலும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழழகே, தமிழழகே, உன் சீரிழமை சிரம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
இன்று இந்தியாவின் இரும்பு மனிதர், எமது மாணவ செல்வங்களின் அன்புக்கு சொந்தக்காரர் அமரர் அப்துல் கலாம் ஐயா அவர்களின் நினைவு நாள். அவரது ஆன்மா சாந்தியடையவும் உலக அமைதிக்காகவும் ஒரு நிமிட மௌன அஞ்சலி.
இந்த அவையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் எனது முதல் வணக்கங்கள். ஞாயிறும் வெண்மதியும் மோதிக்கொள்ளும் நேரமதில் நேச விதைகள் ஆறாய் பெருகி இருக்க, அன்பென்ற ஆயுதம் நம்மிடம் செழித்து இருக்க, முற்றுப்புள்ளி அன்றி முதல் அத்தியாயத்தை எழுதி வெற்றிப்படி ஏறிய எம் பத்தாம் வகுப்பு மாணவர்களே, தாயின் கருவறையை விட்டகன்ற சிசுவை போல் பள்ளியறை துறந்து வாழ்வின் முக்கிய தருணத்தில் கனவு வாழ்வில் சிறகடிக்க ஆரம்பித்திருக்கும் பன்னிரண்டாம் முடித்த இளையோர்களே, சோலையின் சொந்தங்களே, வாடாத மல்லிகையே, தோல்வியைக் கண்டு துவளாதே மாணவா, தூரமாய் நின்று மலையென எண்ணி பயந்திடாதே தோழா. இக்கரைக்கு அக்கறை பச்சை என்ற முதுமொழியாய் மலையும் பனியென உருகிடும் உன் உழைப்பால் அலைபாயும் மனதில் திணறடிக்கும் புயலில் சிக்கி சிதைந்திடாதே. நங்கூரமிட்டு நச்சென்று நிறுத்திவிடு மனதை, நங்கூரமிட்டு நச்சென்று நிறுத்திவிடு மனதை. அழியா சுவடாக்கிக் கொள் உன் வரலாற்றை, அழியா சுவடாக்கிக் கொள் உன் வரலாற்றை. அதற்கு ஆயுதமாக்கிக் கொள் உன் கல்வியை, அதற்கு ஆயுதமாக்கிக் கொள் உன் கல்வியை. இந்நாளை தந்த இறைவனுக்கும் இன்னுயிர் தந்த பெற்றோருக்கும் அறிவமுதை மனமாற நீ அள்ளி பருகிட உனக்கு ஆசை விதைத்த ஆசானுக்கும் என்றும் உண்மையாயிரு. நேர்மையின் செல்ல குழந்தையாயிருங்கள். தைரியத்தின் சுட சுவடாய் மின்னிடுங்கள். அன்போடு பண்பும் அறிவோடு அதிகாரமும், அன்போடு பண்பும் அறிவோடு அதிகாரமும் செழித்தாலே ஒற்றுமை விரியும். அன்போடு பண்பும் அறிவோடு அதிகாரமும் செழித்தாலே ஒற்றுமை விரியும். வானம் உன் வசப்படும், வானம் உன் வசப்படும். பூங்காற்றும் உன் பெயர் பாடும், பூங்காற்றும் உன் பெயர் பாடும். வையகம் போற்றட்டும் உமது புகழை, வையகம் போற்றட்டும் உமது புகழை என்று வாழ்த்தி வரவேற்று நிறைவு செய்கிறேன். நமது அடுத்த நகர்வுக்கு செல்லுவோம்.
வரவேற்பு நடனம். மிகவும் தொன்மை வாய்ந்த தமிழ்நாட்டிற்குரிய நமது கலாச்சார நடனமான பரதநாட்டியத்தை நமக்கு வரவேற்பு நடனமாக தர வருகிறார் செல்வி அஜந்தினி ஜீவகுமார், எம்பிஏ முதலாம் ஆண்டு மாணவி.
ஆண்மை சிங்கத்தின் கூட்டமென்றும் சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே.
வைடா பண்ணும்போது ஸ்டேஜில் உள்ள எல்லாரும் தெரியணும். நல்லா பின்னாடி வந்துருங்க. ஆ, பாதி பேர் தெரிஞ்சு பாதி பேர் என்ன கவலைப்படுவாங்க. ஓகே.
பெண்கொடுமை சாத்தாட்டில் விளையாடும் தோழங்கள் பெத்தி தோள்கள். கங்கையை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். வேலூர் தனி தமிழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சா, தமிழ் எங்கள் மூச்சா.
மறுவாழ்வு மக்கள் மன்ற அமைப்பாளர் திருச்சி வெளிப்பதிவை சேர்ந்த சிறு திரு செந்தூரன் அவர்களை வரவேற்புரை வழங்குவதற்காக அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
உன்னால் உன்னால் முடியும், உன்னால் உன்னால் முடியும், உன்னால் உன்னால் முடியும், உன்னால் தான் முடியும். உன்னால் உன்னால் முடியும், உன்னால் உன்னால் முடியும், உன்னால் உன்னால் முடியும், உன்னால் தான் முடியும். சாத்தியமில்லை மனமும் சொல்ல, ஓய்வெடுக்க சபலம் சொல்ல, தளராதே செய்வதை நீ விரும்பிச் செய். உன்னால் உன்னால் முடியும், உன்னால் உன்னால் முடியும், உன்னால் உன்னால் முடியும், உன்னால் தான் முடியும்.
தவழ்ந்த மொழி, கம்பன் கவி வடித்த மொழி, எம் பாரதி கற்சித்த மொழி, ஐயன் வள்ளுவன் வாய்மொழி, யாதும் ஊராகி செழித்த மொழி, நன்றும் தீதும் விளக்கி வாழ்ந்த மொழி, வந்தாரை எல்லாம் வாழ வைத்த மொழியாம் அன்னை தமிழால் அனைவரையும் வணங்கி எனது வரவேற்புரையை தொடங்குகின்றேன். நிற்கவும் நேரமில்லை, உண்ணவும் நேரமில்லை என சிட்டாய் பறந்து கொண்டிருக்கும் இந்த அவசர யுகத்தில் எங்களின் அழைப்பை ஏற்று உங்களின் பல அலுவல்களுக்கிடையில் தங்களின் பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி அன்பின் உருவமும் அறிவின் ஊற்றும் பண்பின் சிகரம் எனும் எளிமையின் வடிவாய் உழைப்பில் தேனி தன்னம்பிக்கையின் திறவுகோல் என்ற வரிகளுக்குள் பொருத்தி எங்கள் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். மறுவாழ்வு துறையிலிருந்து வருகை தர இருந்து தவிர்க்க முடியாத சில காரணங்களால் நமது நிகழ்வுக்கு நேரடியாக வர முடியாவிட்டாலும் காணொலி காட்சி மூலம் நமது மாணவர்களுக்கும் நமது மக்களுக்கும் சிறப்புரையாற்றிய மறுவாழ்வுத்துறை துணை ஆணையாளர் திருவாளர் திரு ரமேஷ் ஐயா அவர்களை வரவேற்று மற்றும் திரைப்பட இயக்குனரும் எழுத்தாளருமாகிய பிரான்ஸ்வால் எம்மவர் எஸ் அசோக்குமார் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இருதய ஆண்டவர் ஆலய பங்கு தந்தை ஜார்ஜ் ஐயா அவர்களுக்கு பதிலாக இங்கே வருகை தந்திருக்கின்ற பங்கு தந்தை அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். வருவாய் ஆய்வாளர் கலவரைப்பள்ளி முகாம் திருமதி எம் அன்பு அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
கவுன்சிலரும் ஓசூர் மாநகர பொருளாளர் திமுக ஐயா தியாகராஜன் குணவதி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும் காவல்துறை அதிகாரிகளையும் தீப்பிரிவு அதிகாரிகளையும் நமது பல்வேறு முகாம்களிலிருந்து முகாம் தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள், இளைஞர் அணியை சேர்ந்தவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்வின் கதாநாயகர்களாக பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெற வருகை தந்திருக்கின்ற மாணவ மணிகளையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அந்த மாணவர்களை பாதுகாப்போடும் அழைத்து வந்த உறவுகள் மற்றும் பெற்றோர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். கலவரப்பள்ளி முகாம் தலைவர் மற்றும் விளையாட்டுக்குழு, மகளிர் குழு அனைவரையும் மற்றும் பொதுமக்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். தன்னம்பிக்கையின் வந்தாரே எல்லாம் வந்தாரை வரவேற்பது நம் தமிழர் பண்பாடு என்ற பொன்மொழிக்கேற்ப விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என மறுவாழ்வு மக்கள் மன்றம் சார்பாக வரவேற்று நல் வாய்ப்பு வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தற்பொழுது எங்களுடைய அழைப்பினை ஏற்று காணொளி மூலம் சிறப்புரையாற்ற வருகின்றார் தமிழக மறுவாழ்வு மக்களின் அன்புக்குரியவரும் பாசத்துக்குரியவருமாகிய எங்களின் மரியாதைக்குரிய உயர் திரு மறுவாழ்வுத்துறை துணை ஆணையர் திரு ரமேஷ் ஐயா அவர்களை அன்போடு வருக வருகவென்று வரவேற்கின்றோம்.
மறுவாழ்வு மக்கள் மன்றம் தமிழ் அனைவருக்கும் நமது மறுவாழ்வுத்துறையின் சார்ந்த இனிய மாலை வணக்கங்கள். இதோட நிர்வாகிகள் துரைநேசன், ரமேஷ், சாரதா, செந்தூரன், ரமணன், மாசிலா தேவி, இளமுருகன், ஜீவராணி அனைவருக்கும் இந்த ஒரு நல்ல முன்னெடுப்பை எடுத்தது துறையை சார்ந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வரைக்கும் மண்டப முகாம் இந்த மாதிரியான விழா நடந்துட்டு இருந்தது. இது ஒரு உண்மையிலே ஒரு நல்ல முன்னெடுப்பு. இந்த ப்ரோக்ராம்ல நேரா கலந்துக்க முடியாத துறை சார்ந்த பல விஷயங்கள் இருக்கு. நம்முடைய துறை சார்ந்து அயர்லாந்து ஒரு ஒரு நூறு தமிழ் குழந்தை பிள்ளைகள் வந்து இங்க கொண்டு வரோம். கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய சுற்றுலா தலங்கள், அப்புறம் வந்து நம்முடைய இந்த முக்கியமான இடங்கள் எல்லா இடத்தையும் நம்ம சுற்றி காமிச்சு அவங்கள ஒரு பதினஞ்சு நாள் வந்து இந்த ப்ரோக்ராம் பண்ணி இருக்க வைக்க போறோம். அதற்கான முன்னெடுப்புகள் இப்ப நடந்துட்டு இருக்கு. இதை வந்து இதை வந்து நம்மளுடைய மாண்புமிகு முதல் அவங்க துவங்கி வைப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். ஸோ நம்மளுடைய முதல்வர் துவங்கி வைக்கிற விழா அப்படின்னா அதுக்கு பின்னாடி எவ்வளவு உழைப்பு தேவைப்படும் நம்ம அனைவருக்குமே தெரியும். இவ்வளவு ஒரு அழகான மேடை, ஒரு நல்ல நல்ல ஒரு ஆடியன்ஸ் இருக்கீங்க. உங்களோட கலந்துக்க முடியுங்கிறதுக்கு என்னுடைய மனம் சார்ந்த வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனாலும் இந்த விழாவில் பங்கெடுத்து ஏற்பாடு செய்து கொடுத்த விழா குழுவினருக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தாய் முகாம் மண்டபத்துல மட்டுமே நடந்துட்டு இருந்த இந்த விஷயம் வந்து இப்போ இன்னும் அதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக ஒரு ஏரியால நடக்குது. இன்னும் தமிழகம் ஃபுல்லா நடந்திருக்கு அப்படின்னா நம்முடைய குழந்தைகள் அடுத்த அடுத்த வருஷம் எக்ஸாம் அதுக்கு அடுத்தபடியாக எழுதக்கூடிய பசங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு பெரிய உத்வேகமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். இன்றைய இந்த மார்க்கில் அத்தனை மார்க்குகளும் நமக்கு துறைக்கு வந்திருந்தது. நாங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் மார்க் செகண்ட் மார்க் எல்லாமே போட்டு வச்சோம். அதை பார்த்தோம்னா வந்து நிறைய பிள்ளைகள் வந்து தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதமானத்துக்கு மேல மார்க் எடுத்திருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்மளுடைய முகாம் மக்கள் தொண்ணூத்தஞ்சு சதமானம் எடுக்கிறாங்க அப்படின்னா வெளியே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு நூத்தி முப்பது சதமான மார்க் எடுத்தா எந்த அளவுக்கு இருப்பாலோ அந்த அளவுக்கு வந்து நம்முடைய முகாம் மக்கள் தொண்ணூத்தி சதவீதத்தை ஈடுபடுத்தலாம்.
ஏன்னா இவங்க வந்து பல்வேறு பிரச்சனைகள் நடுவுல நம்மளுடைய முகாம் எப்படி இருக்கின்றது நமக்கு தெரியும். இந்த இந்த கட்டத்துல வந்து இந்த மாணவர்கள் இந்த அளவுக்கான ஒரு முழு உழைப்பை செலுத்தி மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னா இது வந்து நம்ம அனைவருமே ஒரு எழுந்து நின்று கைத்தட்டி அவங்கள வந்து மரியாதைப்படுத்த வேண்டியது நம்முடைய ஒரு கட்டாயமான ஒரு விஷயமா தான் நான் எதிர்பார்க்கிறேன். இனி வருங்காலங்கள்ல தமிழ்நாட்டிலேயே முதல் மாணவர்கள் மாணவியர்கள் நம்முடைய முகாம்ல இருந்து வரணும் அப்படின்றதுதான் வந்து நம்ம துறை சார்ந்த நம்மளுடைய வயதை ஒத்த அத்தனை பேரோட ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. நான் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷம் வந்து நம்முடைய மக்களிடையே இணைந்து பணியாற்றி இருக்கிறேன் இந்த துறையில. எனக்கு தெரியும் நம்மளுடைய குழந்தைகள் தமிழ்நாட்டின் முதல் மதிப்பெண் எடுக்கும் நிலையில அந்த பெருமை எந்த அளவுக்கு பண்ணுவோன்றது எனக்கு இப்பவே என்னால யோசிக்க முடியுது. கண்டிப்பாக நிச்சயமாக நம்ம குழந்தைங்க அதை எடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கு. இன்னும் வருங்காலத்துல வந்து நம்முடைய நம்முடைய பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் கூட வந்து சிறந்த வசதிகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில நம்ம இருக்கோம். ஆஹ் இன்னும் வந்து சமுதாய கூடங்கள், முகாம்கள் அமைத்தல், அந்த கூடங்கள் வந்து நம்முடைய டியூஷன் சென்டர் தான் நம்ம எப்படி மாற்றி அமைக்கிறதுன்றது விஷயம். இது முடிஞ்சு நம்மளுடைய பிள்ளைகள் இப்ப plus one plus two tenth இந்த மூணு மாணவர்களும் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதையும் தாண்டி நல்ல காலேஜ் முடிச்சு பணியில் சேரக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்ம ஸ்கில் டெவலப்மெண்ட் ஒரு விஷயத்தின் மூலமா மேற்கொண்டு அவங்களுக்கு பல்வேறு விதமான பயிற்சிகள் கொடுக்கறதுக்கு நம்ம தயாரா இருக்கோம். இந்த பயிற்சிகள் முடிவடையும் நிலையில அந்தந்த ஏரியாலேயே இருக்கக்கூடிய நல்ல ஒரு நிறுவனங்கள்ல இவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழலும் இப்ப அமைஞ்சிருக்கு. இதை தவிர்த்து நம்ம ஏற்கனவே நம்ம நம்ம நடுவில் இருக்கக்கூடிய நம்முடைய சிறு தொழில் செய்யறவங்க இவங்களுக்கு எல்லாமும் வந்து இவங்களுக்கு எல்லாமும் நம்ம வந்து ட்ரைனிங் கொடுக்கணும். கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு வந்து அவங்க அவங்க என்ன தொழில் இருக்காங்களோ அந்த தொழில அடுத்த கட்டத்துக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன தயார்படுத்துதல் ஏற்படுத்தி.
இவங்க வந்து அடுத்தபடியாக வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறதோ இல்லைன்னா ஒரு பேங்க் லோனுக்கு போகிறதோ இதற்கான வசதி வாய்ப்பு ஏற்படுத்துறதுக்கான ஏற்பாடுகள் இப்ப இருக்கும். ஸோ அதனால வந்து இந்த பிள்ளைகளோட நம்ம நிறுத்திக்கிட்டோம்னா இதற்கு அடுத்த கட்டமாக நம்முடைய காலேஜ் முடித்த கம்யூனிட்டி, ஏன்னா நம்முடைய முகாம் எல்லா காலத்துலையுமே பெயிண்டர்ஸ் குடோனா தான் இருந்துச்சு. இனி வந்து நம்மளுடைய சமுதாயம் நம்முடைய சமுதாயம் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணப்பட்டு கொண்டு இருக்கிறோம் என்று நம்ம அத்தனை பேருக்கு தெரியும். ஸோ அந்த அடுத்த கட்டத்துக்குள்ள போறதுக்கு நம்முடைய குழந்தைகளை ஒரு நல்ல ஒரு நல்ல வேலைகளுக்கு ஏற்பாடு செய்து அவங்கள வந்து நல்லதா நம்ம அவங்கள பணியமர்த்துவோம் என்ற எதிர்பார்ப்பு நம்மளிடையே இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வை அடிப்படையில எங்களுக்கு வரக்கூடிய கட்டளைக்கு நாங்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த விழாவை ஏற்பாடு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் துறை சார்ந்த மனமார்ந்த நன்றி. இந்த விழா வந்து இன்னும் நல்லா நடக்கிறதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்கள் அத்தனை பேருக்கும் நான் துறையில இருந்து ஆன்லைன்ல பேசுறேன் எனக்கு ஒரு சின்ன கவலையாக இருந்தாலும் உங்களோட நான் இணைந்து இந்த விழாவில் பங்கு கொள்ற அந்த ஃபீல் எனக்கு இருக்கு. ஸோ அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you all.
தமிழகத்தில் வாழும் மறுவாழ்வு மக்களின் நிலைப்பாடுகளையும் அவர்களுக்காக அரசாங்கம், அரசு அதிகாரிகள் எடுத்துள்ள செயல்பாடுகள் பற்றியும் மிக விளக்கமாகவும் தெளிவாகவும் எடுத்துரைத்தது மட்டுமன்றி இதுபோன்ற மாணவ பாராட்டு விழாக்களை உற்சாகப்படுத்தி இனிவரும் காலங்களில் தமிழகத்தில் எமது மாணவர்களும் மாநில அளவில் சாதிப்பார்கள் என்பதற்கு இதுவே சான்று என்று வாழ்த்து வழங்கிய திரு ரமேஷ் ஐயா அவர்களுக்கு ஒட்டுமொத்த இலங்கை தமிழர்கள் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.